Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
பிஎஸ்பி மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களை கட்சிகளுடன் தொடர்புபடுத்தி அணுகக்கூடாது என்று விசிக தலைவர் Thirumavalavan தெரிவித்துள்ளார். அரியலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் பொதுமக்களிடையே விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே மின் கட்டண உயர்வை முதல்வர் பரிசீலனை செய்ய வேண்டும். நீட் தேர்வு வேண்டாம் என்பதுதான் எங்களது நிலைப்பாடு. நீட் தேர்வுக்கு எதிராக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு மசோதாவை மத்திய அரசு அங்கீகரிக்க வேண்டும். ஜனாதிபதி அதற்கு ஒப்புதல் வழங்க வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களை கட்சி நிர்வாகிகள் என கூறக்கூடாது. அவர்கள் கட்சி ஜாதி ரீதியாக செயல்படுவதில்லை, ஒரு குழுக்களாக செயல்படுகிறார்கள். ஆம்ஸ்ட்ராங்கை என்ன காரணத்திற்காக கொலை செய்தார்கள் என்பதை கண்டுபிடிப்பதுதான் முக்கியம். உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும். இக்கொலை வழக்கில் முக்கியமான நபர்கள் யார் என்பதை கண்டறிந்து அவர்களை கைது செய்ய காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மை குற்றவாளிகள் திரைமறைவில் இருக்கிறார்கள். அவர்களை அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்றார்.